ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Lavanya great information channel. Friends, இன்றைக்கி ஒரு முக்கியமான ஒரு அப்டேட் தான் நம்ம பார்க்க போகிறோம். வீடியோவை கண்டிப்பாக ஸ்கிப் பண்ணிடாதீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். micjam puyal, அதாவது சென்னை, காஞ்சிபுரம், திருவள்ளூர், செங்கல்பட்டு மாவட்டத்தில் ரொம்பவே அதிகமாக பாதிக்கப்பட்டிருந்தது. அவங்களுக்காக ஒரு நிவாரண நிதியாக நம்ம தமிழ்நாடு முதலமைச்சர் mk Stalin ஐயா அவர்கள் ஆறாயிரம் ரூபாய் அவங்களுக்கு ஒரு நிதியாக கொடுக்கலாம், அவங்களுடைய வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்ட நிலையில் வந்து அவங்களுக்கு ஒரு நிதியாக கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் முடிவு பண்ணியிருந்தார். முடிவு பண்ணி ரேஷன் கார்டு வச்சுருந்தவங்களுக்கு ஆறாயிரம் ரூபாய் வந்து டோக்கன் முறையில் கொடுத்தாங்க. ரேஷன் கார்டு இல்லாதவங்களும் பாதிக்கப்பட்டிருக்காங்க. ஸோ அவங்களுக்கும் வந்து ஆறாயிரம் ரூபாய் தரணும் அப்படின்னு சொல்லிட்டு ஃபார்ம் ஃபில் பண்ணி தேவையான டாக்குமெண்ட்டை வந்து எல்லாருமே கொடுத்துருக்காங்க. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். இன்னும் அவங்களுக்கான ஒரு ரிசல்ட் இன்னும் தெரியல. அதாவது டோக்கன் முறையில் முடிச்சிட்டவங்க நிறைய பேர் வந்து வாங்கிட்டாங்க ஆறாயிரம் ரூபாய். நம்ம ஃபார்ம் ஃபில் பண்ணி கொடுத்தவங்க வந்து இன்னும் கொஞ்சம் நிலுவையில் தான் உள்ளது. இப்போ தான் ஃபார்ம் வந்து டேட்டா என்ட்ரி போட்டிருக்காங்க. ஸோ நாங்களும் வந்து டேட்டா என்ட்ரி போட நானும் போயிருந்தேன். அதோட சின்ன ஒரு வீடியோ கிளிப் வந்து நான் உங்களுக்கு இன்செர்ட் பண்ணுறேன். நாங்கள் டேட்டா என்ட்ரி வந்து சிஸ்டமில் தான் அப்டேட் பண்ணோம். சிஸ்டமில் அப்டேட் பண்ணிவிட்டு லன்ச்சும் வந்து எங்களுக்கு கொடுத்தாங்க. சரின்னு சாப்பிட்டுட்டு ஈவினிங் வந்து ஃபைவ் தேர்ட்டிக்கு தான் வந்தோம். இப்போ தான் வந்து டேட்டா என்ட்ரி போட ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ கண்டிப்பாக வந்து எல்லாருக்கும் ஆறாயிரம் ரூபாய் வரும்னு சொல்லிட்டு நான் நினைக்கிறேன். நீங்களும் நம்பலாம், ஓகேங்களா? நம்ம சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு பாதிக்கப்பட்டது போலவே தூத்துக்குடியிலையும் சரியான மழை. சென்னையை பொறுத்த வரையிலும் அது வந்து அதிகமானவே ஒரு மழையால் அங்கே வந்து பாதிக்கப்பட்டாங்க. ஸோ அவங்களுக்கும் வந்து ஆறாயிரம் ரூபாய் கொடுக்கலான்னு சொல்லிட்டு மறுபடியும் ஒரு முடிவு பண்ணியிருக்காங்க. கன்னியாகுமரி மாவட்டத்திலாம் பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு தான் இருந்தது. ஸோ அவங்களுக்கு வந்து ஒரு தௌசண்ட் ருபீஸ் வந்து கொடுக்கலான்னு அப்படின்னு பார்த்தாங்க. இப்போ வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, இங்கே நேரடியாக வங்கி கணக்கில் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் சொல்லியிருந்தாங்க. ஸோ சென்னையில் கொடுக்க முடியலன்றதால இப்போ தூத்துக்குடியில் அந்த மாதிரி வீடு வீடாகவே போயிட்டு ஆறாயிரம் ரூபாய் தரலாம் அப்படின்னு ஒரு முடிவு பண்ணியிருக்காங்க. ஏன்னா அப்போ தான் வந்து நிறைய தவறுகள் வந்து கம்மியாக்கப்படும். அதாவது என்ன சொல்கிறாங்க, நிறைய முறைகேடுகள் நடக்கும் இல்லையா, அது வந்து கம்மி பண்ணுறதுக்காக தான் வந்து வீடு வீடாகவே டோக்கன் எப்படி தராங்களோ அது கூடவே காசாகவே கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முடிவு பண்ணியிருக்காங்க. ஸோ எந்த மாதிரி பண்ண போகிறாங்கன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு கொடுத்தா தான் நம்மளுக்கு வந்து தெரியும். ஆனால் நிறைய பேர் வந்து இந்த மாதிரி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அரசு வந்து முடிவு செஞ்சுருக்காங்க.
பொறுத்து இருந்து பார்க்கலாம். நான் வந்து எப்படி வந்து இப்போ கலைஞர் மகளிர் உரிமை தொகை, அதுக்கப்புறம் வெள்ள நிவாரண நிதி, இது ரெண்டுமே வந்து நம்மளுக்கு நிறைய டவுட்ஸ் ஏதாச்சும் இருக்கும். ஸோ அந்த டவுட் இருந்தால் கண்டிப்பாக வந்து நான் இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோவில் போஸ்ட் பண்ண அந்த நம்பர் வந்து நான் உங்களுக்கு முன்னாடி போஸ்ட் பண்ணியிருந்தேன். அந்த நம்பர் வீ அந்த வீடியோவோட லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அந்த வீடியோ பார்த்து நீங்கள் அவங்களுக்கு கால் பண்ணி கேட்டிங்கன்னா உங்களுக்கு எந்த சந்தேகமாக இருந்தாலும் அவங்க உங்களுக்கு தீர்த்து வைப்பாங்க.
Thank you friends, thank you for வாட்சிங். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள், அப்படியே உங்கள் ஃப்ரெண்டுக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you.